வக்பு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய தேசிய லீக் கட்சியினர் பல்லாவரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களின் சொத்துக்களை சட்டப்பூர்வமாக பறிக்கும் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ரத்து செய்ய கோரி மத்திய பாஜக அரசு கண்டித்து இந்திய தேசிய லீக் கட்சியின் சார்பில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஒ எஸ் ரகமத்துல்லா தலைமையில் செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை பல்லாவரம் டாக்டர் அம்பேத்கர் சிலை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை நிரந்தரமாக ரத்து செய்ய கோரி மத்திய பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு முழக்கங்களை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்பு செய்தியாளர் சந்தித்த மாநில துணை பொதுச் செயலாளர் ரகமத்துல்லா பேசுகையில்,
என்று சொன்னால் இன்று ஏதோ ஒரு பல்லாவரத்தில் ஒரு மூலையில் நின்று இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தொடருமானால் நாங்கள் மட்டுமல்ல, எங்களோடு தாயோடு பிள்ளையா, தாயோடு பிள்ளையாக, அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சனாக, எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக எங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்து சகோதரர்களும் கிறிஸ்துவ சகோதரர்களும் அனைவரையும் அரவணைத்து இந்தியா முழுக்க இந்த போராட்டத்தை கொண்டு செல்வோம். அது மட்டுமல்ல, சட்டப்பூர்வமாக திருடுவதற்கும் சட்டப்பூர்வமாக கொள்ளையடிப்பதற்கும் அதை இந்த சிறுபான்மை மக்களிடமிருந்து பறித்து அதை நிர்வகி நிர்வகிக்கின்ற பொறுப்பை எச் ராஜாக்கா எச் ராஜாக்காவிடம், அர்ஜுன் சம்பத்திடமும் ரங்கராஜ் பாண்டேவிடம் கொண்டு வரக்கூடிய இந்த வக்பு சட்ட மசோதாவை இந்திய தேசிய லீக் கட்சி கண்டிக்கின்றது. ஏன் என்று சொன்னால்
பறிக்காதே பறிக்காதே
பறிக்காதே பறிக்காதே,
வெட்கக்கேடு வெட்கக்கேடு
வெட்கக்கேடு வெட்கக்கேடு
வெட்கக்கேடு வெட்கக்கேடு
வெட்கக்கேடு வெட்கக்கேடு,
பாஜக அரசின் வெட்கக்கேடு,
பாஜக அரசின் வெட்கக்கேடு,
பாஜக அரசின் வெட்கக்கேடு,
பாஜக அரசு.
இந்தியாவினுடைய பூர்வக்குடி மக்களான இஸ்லாமிய மக்களினுடைய சொத்தான வக்பு நில சொத்தை அவர்களிடந்து பறி பறிப்பதற்கும் அவர்களுடைய தனிப்பட்ட அரசியலில் அதிகாரத்தை குறைக்கவும் அந்த வக்பு நிர்வாகத்தின் அதிகாரத்தை குறைக்கவும் மத்திய அரசு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. அந்த வக்பு திருத்த சட்டத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஆர் ராசா இது எச் ராஜாவும் அர்ஜுன் சம்பத் போன்றவர்களும் நிர்வகி நிர்வகிக்கலாம் என்று மத்திய அரசு இந்த திருத்த சட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இந்த திருத்த சட்டத்தை எதிர்த்து இன்று பல்லாவரத்தில் இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்திய தேசிய லீக் கட்சி முன்னெடுத்தது.
தினமலர் செய்தி நா- நாளிதழில் இந்த மாதிரி வகுப்பு வாரி சட்டம்னா இங்கேருந்து பாகிஸ்தானுக்கு போனாங்களே அவங்களுடைய சொத்துக்களா அப்படின்ற மாதிரி விமர்சனம்.
அதாவது இங்கிருந்து பாகிஸ்தான் போனவர்களுடைய சொத்து வந்து எனிமி சொத்து என்று அது தனி சொத்து, அது தனியாக இருக்கு. இது வந்து இஸ்லாமியர்கள் தானமாக கொடுத்த முன்னோர்கள், இஸ்லாமிய முன்னோர்கள் தானமாக கொடுத்த சொத்து. இந்த சொத்து வந்து இஸ்லாமிய கல்விகளுக்கும் மற்ற ஏழை எளியவர்களுக்கு போ போகக்கூடிய அந்த சொத்தை தினமலர் போன்கின்ற பாசிச வெறி கொடுத்த பத்திரிகைகள் இதை ஒரு அவதூறு கிளப்பிக் கொண்டிருக்கிறது. இதை இந்திய தேசிய லீக் கட்சி ஒரு பந்தயமாக அறிவித்து தினமலர் பத்திரிகை அலுவலகத்தில் எவர் ஒருவர் சாணியை கரைத்து அலுவலகத்தின் மீது அடிக்கிறாரோ இந்திய தேசிய லீக் கட்சியின் சார்பில் அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசை அறிவிக்கிறோம். நன்றி.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.